அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தாயாரின் அடக்கத்தலத்தை சந்தித்த போது அவர்கள் அழுதார்கள். இதை கண்டு அவர்களை சுற்றி இருந்தவர்களும் அழுதார்கள். அப்போது அவர்கள், என் இறைவனிடம் எனது தாயாருக்காக பாவ மன்னிப்பு கேட்க அனுமதி கேட்டேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. பிறகு என் இறைவனிடம் என் தாயாரின் அடக்கத்தலத்தை சந்திக்க அனுமதி கேட்டேன். எனக்கு அனுமதி வழங்கினான். எனவே அடக்கத்தலங்களை சந்தியுங்கள், ஏனெனில் அவை மரணத்தை நினைவூட்டும் என்று கூறினார்கள். அடக்குமுறையாளர்கள் எங்கே, ஆணவம் கொண்டவர்கள் எங்கே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளில் கேட்பான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளில் வானங்களை சுருட்டுவான். பிறகு தனது வலது கையில் எடுத்துக்கொள்வான். பிறகு நானே அரசன், அடக்குமுறையாளர்கள் எங்கே, ஆணவம் கொண்டவர்கள் எங்கே என்று கேட்பான். பிறகு பூமியை இடது கையில் சுருட்டிக் கொள்வான். பிறகு நானே அரசன், அடக்குமுறையாளர்கள் எங்கே, ஆணவம் கொண்டவர்கள் எங்கே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளில் கேட்பான். இதை அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமான மனிதர் ஒரு மரத்தை நட்டு வைத்து அல்லது விதை விதைத்து விவசாயம் செய்து அதிலிருந்து ஒரு வனவிலங்கோ அல்லது ஒரு பறவையோ அல்லது ஏதேனும் ஒன்றோ உண்டால் அதனால் அவருக்கு ஒரு தர்மம் செய்ததற்கான நன்மை கிடைக்காமல் இருப்பதில்லை. இதை ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயிஷா, நான் நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று கேட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழும்போது தம் கால்களில் வெடிப்பு ஏற்படும் அளவுக்கு தொழுவார்கள். அதற்கு நான், அல்லாஹ்வின் தூதரே, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? தங்களின் முந்தைய மற்றும் பிந்தைய தவறுகள் மன்னிக்கப்பட்டு விட்டனவே என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், ஆயிஷா, நான் நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்லீஸ் தனது சிம்மாசனத்தை கடல் நீரின் மீது அமைக்கிறான். பிறகு தனது கூட்டத்தை மக்களிடையே அனுப்புகிறான். அவர்களில் மிக பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துகிற ஷைத்தான் எவனோ அவனே இப்லீஸிடம் மிக நெருங்கிய அந்தஸ்தை பெறுகிறான்.
அப்படி ஒரு ஷைத்தான் இப்லீஸிடம் வந்து, நான் இந்தந்த விஷயங்களை செய்தேன் என்று கூறினான். அப்போது இப்லீஸ், நீ சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு எதுவும் செய்யவில்லை என்று கூறினான். பிறகு இன்னொரு ஷைத்தான் வந்து, நான் ஒரு மனிதனுக்கும் அவனுடைய மனைவிக்கும் இடையே பெரும் குழப்பத்தையும் பிரிவையும் ஏற்படுத்திவிட்டு வந்திருக்கிறேன் என்று கூறினான். அதற்கு இப்லீஸ் அவனை அருகில் அழைத்து, நீதான் சரியான ஆள் என்று பாராட்டினான். இதை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.